வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தங்கத்தின் விலையில் இன்று மாற்றம். சிகிரியா குன்றுக்கு பிரவேசிக்க தற்காலிக தடை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஜப்பான் பிரதமர் பதவி விலக தீர்மானம். இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக மோர்னி மோர்கல் நியமனம். இனி விரிவான செய்திகள். கடந்த தினங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி இன்றைய தினம் 22 கரட் தங்கம் 1,90,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோன்று 24 கரட் தங்கம் 2,07,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 22 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 23,830 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,990 ரூபாவாக பதிவாகியுள்ளது. குளவி தாக்குதல் அபாயம் காரணமாக சிகிரியா குன்றுக்கு பிரவேசிப்பதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சார நிதியத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இன்று பிற்பகல் குளவி தாக்குதலுக்கு இலக்காகிய வெளிநாட்டவர்கள் உட்பட 25 சுற்றுலா பயணிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் 8 பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஏனையவர்கள் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் சிகிரியா வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாம் தவணை நிறைவடைவது தொடர்பாக கல்வி அமைச்சினால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைக்கான இரண்டாம் பாடசாலை தவணை எதிர்வரும் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடையும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் பாடசாலை தவணைக்கான முதல் கட்டம் 26/8/2024 திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பான் பிரதமர் பூமியோ கிஷிடா பதவி விலக தீர்மானித்துள்ளார். இந்த மாதத்திற்குள் அவர் பதவி விலக தீர்மானித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அவரது பதவிக்காலம் 3 வருடங்களுடன் நிறைவடைய உள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்கா அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் மோர்னி மோர்கல் நியமிக்கப்பட்டுள்ளதாக BCCI அறிவித்துள்ளது. 20க்கு 20 உலகக்கிண்ண வெற்றிக்கு பிறகு இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஓய்வு பெற்றார். அவரை தொடர்ந்து முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் பயிற்சியாளராக அண்மையில் நியமனம் செய்யப்பட்டார். அவரின் தலைமையில் இந்திய அணி முதல் தொடராக இலங்கையில் சுற்றுப்பயணம் செய்து விளையாடியது. 20க்கு 20 தொடரை இந்தியா கைப்பற்றிய நிலையில் ஒரு நாள் தொடரை மிக மோசமாக இழந்தது.
இந்த நிலையில் இந்திய அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் மோர்னே மோர்கல் நியமிக்கப்பட்டுள்ளார். இவரின் நியமனத்தை BCCI செயலாளர் ஜே ஷா உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக மோர்னே மோர்கல் பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக செயல்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.